எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். பீட்டர் லிஞ்சும் ஜான் அவர்களும் சேர்ந்து எழுதின அந்த Learn To Earn book பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா பேர் அண்ட் Bull market அப்படின்ற தலைப்பு தாங்க அடுத்த தலைப்பு. அவர்கள் வந்து அமெரிக்காவில் நடந்த சூழலை வச்சு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதை பார்த்துட்டு இந்தியாவில் எப்ப எப்பெல்லாம் வந்து market bear market bull market எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி பார்ப்போம். மார்க்கெட் சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்குங்க. சடனா மேலே ஏறும், அப்புறம் கீழே இறங்கும். ஒரே நாள்ல இப்போ கடைசி ஒரு ரெண்டு மாசத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பெர்சன்ட் பக்கமா கீழே மார்க்கெட் வந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல புதிய புதிய உச்சங்களுக்கு போயிருக்கு. ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை கோவிட்ல நல்லா இறங்குனுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல இறங்கியிருக்கும். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல இறங்கியிருக்கும். இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க Peter Lynch அவர்கள். இதுல ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம்ல சந்தையில எல்லாருமே போய் அவங்களுடைய பணத்தை ரொம்ப ஆவலா மார்க்கெட்ல பணத்தை போட்டு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. எல்லாம் சேர்ந்து சந்தையில பங்குகளை வந்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பங்குகளுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு அப்படின்னு அர்த்தம். எல்லாம் சேர்ந்து வாங்குறப்ப பொதுவா சந்தை வந்து ஏறும், நீங்க வாங்கியிருக்க ஸ்டாக்கும் ஏறும். எல்லாருமே மகிழ்ச்சியான ஒரு சூழலை வந்து அனுபவிப்பாங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் நாள்ல ஒவ்வொரு வேலையை செய்யறப்பையும் அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி அப்படின்ற விஷயம் இந்த சந்தை வந்து ஏறுறதுனால அவங்க ஒரு பணத்தை முதலீடு பண்ணியிருப்பாங்க. முதலீடு பண்ண பணம் நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் நிறைய பேர் ஓடி போய் அந்த ஸ்டாக்கை மறுபடியும் மறுபடியும் வாங்குவாங்க. வாங்குறப்ப சந்தை வந்து ஏறும், உங்களோட மதிப்பும் வந்து அதுல ஏறும், உங்களுக்கு வந்து நல்ல லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உம் அதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா Bull market அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தொடர்ந்து ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆறு மாசத்துக்கு கண்டினியூஸா ஒரு ட்ரெண்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். புல் ட்ரெண்ட், Bull market அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப Bear Market அப்படின்றது எப்படின்னா வித்துட்டு எல்லாமே ஓடுறது. வித்துட்டு மார்க்கெட் வந்து எப்படி மார்க்கெட் வந்து ஏறுறத வந்து புல் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி மார்க்கெட்ல வித்தாங்க, நிறைய விற்கிறாங்க, வித்துட்டு பணமா வெளில எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு அந்த சந்தையில இருக்கிற பங்குகளுக்கு டிமாண்ட் இல்லை அப்படின்னு அர்த்தம். டிமாண்ட் இல்லை அப்படின்னா விற்பாங்க. நிறைய வித்தாங்க அப்படின்னா விலை வந்து இறங்கும். நீங்க வித்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் நீங்க வந்து புதிய உச்சத்துக்கு போகுது அப்படின்னா உச்சத்துல போய் உங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் லாபம் வந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து விற்க ஆரம்பிப்பீங்க. அப்புறம் எல்லாருமே வித்துட்டு வெளில வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் சர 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 சரன்னு வெளில வரும், கீழே வரும், டவுன் ஆகும். அந்த டவுன் ஆகிற பாயிண்ட் வந்து Bear Market அப்படின்னு சொல்றாங்க. இப்படி டவுன் ஆகுது இல்லையா? இப்ப இந்திய பங்குச்சந்தை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டில இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு அப்படின்றது அதோடைய உச்சம். இப்ப நேத்து இருபத்தி நாலாயிரத்தி ஏழ்நூறுக்கு பக்கமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. ஆனா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பத்து சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருந்தது. ஒரு சந்தை வந்து அதோடைய உச்சத்துல இருந்து பத்து சதவீதம் குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கரெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குறையுது அப்படின்னா என்ன அர்த்தம்? சந்தை வந்து உச்சத்துக்கு போயிட்டு திருப்பி கீழே இறங்குது, ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கீழே இறங்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிறைய பேர் விற்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டா எஃப்ஐஐஸ் வந்து போன மாசம், அதாவது ஆஹ் நவம்பருக்கு முன்னாடி அக்டோபர்ல ஒரு ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடிக்கு பக்கமா வித்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நவம்பர்ல ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கு பக்கமா வித்திருந்தாங்க. மொத்தம் ரெண்டு மாசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு டிக்ரீசிங் ட்ரெண்ட்லேயே இருந்தது சந்தை. ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கீழே இறங்குனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பீக் வந்து இருபத்தி ஆறு இரநூத்தி எழுபத்தி ஏழுன்னு வச்சுக்கோங்க. அங்கிருந்து ஒரு இருபத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல கீழே இறங்குது அப்படின்னா அதைத்தான் Bear Market அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இது வந்து தொடர்ச்சியா வித்துக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ரெண்டு மாசமா எஃப்ஐஐஸ் வந்து வித்துக்கிட்டே இருந்தாங்க இல்லையா அக்டோபர் நவம்பர்ல. இப்ப அடுத்து டிசம்பர்லயும் வித்தாங்க அப்படின்னா அது வந்து இன்னும் இறங்கும். இப்ப பத்து சதவீதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். கரெக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்றது இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த உச்சத்துல இருந்து பத்து சதவீதம் இறங்கி நம்ம எல்லாருமே பார்த்தோம் இப்ப ரெண்டு மாசத்துக்குள்ள. அடுத்து இன்னும் ஒரு பதினஞ்சு சதவீதம் கீழே இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ஒரு இருபதாயிரம் பக்கத்து வந்தது அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல குறைஞ்சிருச்சு அப்படின்னா மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து ஒரு பேர் மார்க்கெட்டுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபால் இருக்கும். ஆக இதை யூஎஸ்ல நடந்த சினாரியோ வச்சு சொல்றாங்க. யூஎஸ்ல ஒரு சில காலகட்டங்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு மார்க்கெட் கிராஷ் வந்து இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் மார்க்கெட் வந்து சைட் வேஸ்லயே போயிட்டு இருந்திருக்குதுங்க. அதாவது நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஒரு பீக்ல வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது திருப்பி அதை விற்கிறதுக்கு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் காத்துட்டு இருந்திருக்க வேண்டியது இருந்திருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு எழுவத்தி நாலுல இதே மாதிரி ஒரு கிராஷ் இருந்திருக்கு. அந்த கிராஷ்ல ஐம்பது சதவீதம் பங்குகள் வந்து ஐம்பது சதவீதம் பங்குகளுடைய விலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அது வந்து ஒரு டுவெல் இயர்ஸ் இருந்திருக்குது. ஸ்பேன் டுவெல் இயர்ஸ் வந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு எழுவத்தி நாலுல அந்த மார்க்கெட் கிராஷ் நடந்திருக்குங்க. அந்த மார்க்கெட் கிராஷ் நடக்கிறதுக்கு முன்னாடி பீக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்திருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பீக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தொன்னு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு பீக்ல இருந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கெட் கிராஷ் வந்து நடந்திருக்குது. ஐம்பது பெர்சன்ட் கீழே இறங்கி இருக்குதுங்க. ஐம்பது பெர்சன்ட்ல திருப்பி அந்த பீக் இருக்குல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்த பீக், அந்த பீக் போறதுக்கு டுவெல் இயர்ஸ் வந்து ஆயிருக்குது. இந்த மாதிரி சூழல் வந்து அமெரிக்கால தான் நடக்கும், மற்ற தேசங்கள் நடக்காது அப்படின்லாம் கிடையாதுங்க. எல்லா ஊர்லயுமே மார்க்கெட் இப்படிதான் போக போகுது. இன்னைக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த வாரம் ரெண்டு நாள் வந்து எஃப்ஐஐஸ் வாங்கிட்டாங்க, நேற்று வந்து எஃப்ஐஐஸ் வித்துருக்குறாங்க. நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரமோ ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கு பக்கமாக வித்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மண்டேலேருந்து மறுபடியும் அவங்க பழைய நிலைமைக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மறுபடியும் பொத்துன்னு கீழே விழுந்துடும். திருப்பி அவங்க வாங்கியிருந்தாங்க, மார்க்கெட்ல நல்ல டிமாண்ட் இருக்கு, எஃப்ஐஎஸ் நிறைய உள்ள வர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் மறுபடியும் ஏறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. எதையுமே டிசைட் பண்றது எது அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு டிமாண்ட் இருக்கணும். அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல டிமாண்ட் எப்போ இருக்கும்? அந்த ஸ்டாக்கோட கம்பெனி, அந்த ஸ்டாக் அந்த கம்பெனியோட ஸ்டாக் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுத்துருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கும். அந்த டிமாண்ட் நல்லா இருக்கிறப்ப நம்ம எல்லாருமே போய் குதிச்சு அதை வாங்க ஆரம்பிப்போம். எல்லாருமே போட்டி போட்டு வாங்குறப்ப ஸ்டாக் ப்ரைஸ் ஏறும். அதை தான் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு Bull market ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டா இண்டஸ்இண்ட் பேங்க் எடுத்துக்கோமே. நான் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோ, அதாவது thousand four hundred five hundred ரேஞ்சிலேயே fifty two week லோவாக இருந்ததுங்க. அதுலேருந்து மறுபடியும் ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் போயிட்டு அங்கேருந்து டபால் டபால்னு ஒரு ஐம்பது பர்சன்ட் கீழே வந்து வந்துருச்சு. ஐம்பது பர்சன்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி அறுநூறுக்கு மேலே போயிட்டு இப்போ ஆயிரத்துல இருக்குது. கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அது வந்து அந்த ட்ரெண்ட் எப்படி அப்படின்னா அது வந்து ஒரு Bear Market ல போயிடுச்சு. அது வந்து ஒரு அதுதான் வந்து Bear Market. இப்போ வந்து Bear Market சொல்ல முடியாது, இன்னொரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்தாதான் நம்ம வந்து பேர் மார்க்கெட்டுக்குள்ளேயே போக போறோம்னு அர்த்தங்க. பட் இந்த பீக், இந்த twenty six two seventy seven அப்படிங்கிறது இந்த பீக்கை உடச்சு மேலே போறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்? அது வந்து performance of the company, growth of our nation, அதெல்லாம் பொறுத்து தாங்க நம்ம வந்து அதை சொல்ல முடியும். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம், எக்கனாமி வந்து ஸ்லோ டவுன் ஆயிருக்கு, கியூ டூல ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் க்ரோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆர்பிஐ என்ன சொல்றாங்க, கியூ த்ரீ கியூ ஃபோர் நல்லா இருக்கும். அது கியூ த்ரீ கியூ ஃபோர் நல்லா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ரீகெயின் ஆகி மேலே வந்துடும். ஆனால் அந்த பீக்கை வந்து உடச்சிட்டு மேலே போகணும் அப்படின்னா நம்ம பழைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து பீட் பண்ணணும், அப்பதாங்க அது மேலே போகும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல யூஎஸ்ஏல ஒரு மார்க்கெட் கிராஷ் இருந்திருக்கு. தென் எண்பத்தி ஏழுல, தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல, அதாவது கல்ஃப் வார், சதாம் ஹுசைன் பீரியட்ல ஒரு வார் நடந்தது, அந்த வார். இந்த மாதிரி நிறைய சினாரியோஸ் வந்து இருக்குங்க. மார்க்கெட் வந்து குறையிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ ரீசெண்டாக நீங்கள் எல்லா உலகம் ஃபுல்லாவே கோவிட் நைன்டீன் வந்து எல்லாருமே பார்த்துருப்போம். பெரும்பாலும் சந்தைக்குள்ள இன்னைக்கு இருக்கிற ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் வந்து எல்லாருமே அந்த கோவிடுக்கு அப்புறம் உள்ள வந்தவங்களா தான் இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். இதுல இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணணும்? நம்ம இப்போ நம்மள மாதிரி long term investors, Peter Lynch அவர்களே சொல்றாரு இல்லையா, நீங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த கரெக்ஷன்ஸ், Bear Market அதை பத்தி எல்லாம் ஒரே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். தென் மிஸ்டேக்ஸ், என்ன மிஸ்டேக்ஸ் வந்து நீங்க பண்ணிடக்கூடாது. மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிக்குது, இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுல இருந்து இப்போ வந்து இருபத்தி நாலாயிரத்துக்கு வந்திருக்குல்ல, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுக்கு பக்கத்துல இருக்குது இல்லையா, இந்த நேரத்துல போய் விற்கிறது.
இந்த நேரத்தில் அதாவது பீக்ல இருக்கிறப்ப விட்டுட்டு இப்போ விற்கிறது, இல்லை இன்னொரு பதினஞ்சு பெர்சன்ட் விழுந்தோடனே விற்கிறது, ரைட்? இந்த மாதிரி நேரத்தில் விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாஸ். விற்கக்கூடாது. முதல்ல ஸ்டாக்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா எந்த நேரத்தில் விற்கிறீங்க, இந்த நேரத்தில் விற்கவே கூடாது. கீழே இறங்குறப்ப நீங்க வாங்கியிருக்கிற விலையோட நல்லா கீழே இறங்கி வந்துருச்சுன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இண்டஸ்இண்ட் பேங்க் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி வச்சிருந்தேன். இப்போ அது ஆயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. இப்போ நான் மறுபடியும் இன்னொரு எழுநூத்தம்பது எட்நூறு இல்லை ஒரு அறுநூத்தம்பது ஏழ்நூறுக்கு போனாலும் நம்ம இன்னமும் அதை வாங்குவோம். இந்த நேரத்தில் போய் விற்கக்கூடாது. நம்ம வந்து இந்த நேரத்தில் வாங்க தான் செய்யணும். இந்த இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி முட்டாள்தனமாக முடிவெடுத்துடக்கூடாது. அதாவது ஏறிக்கிட்டு இருக்கும் அந்த நேரத்தில் போய் வாங்குறது, அந்த பீக்ல அது உச்சத்துல இருக்கிறப்ப வாங்குறது, ஹை வேல்யூவேஷன்ஸ்ல போய் வாங்குறது. பி ரேஷியோ நூறு நூற்றம்பது. இப்போ டாபர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபது ஐம்பது ஐம்பத்தி ஒன்று இருக்கு டாபர். நம்ம என்ன சொல்றோம், வேல்யூவேஷன்ஸை பத்தி சொல்லியிருக்கணும் இல்லையா? இப்போ பி சிக்ஸை நம்ம பார்த்தோம், I T C twenty three twenty four தான் இருக்கு. எதுக்கு இவ்வளோ ஹை பீக்ல அது வாங்க விழுகிறதுக்கு நல்லா வேகமா விழு விழுறப்ப இப்போ ஐடிசி விழுந்துச்சுன்னா நானூத்தி எழுபதுல இருந்து ஒரு நானூறுக்கு வரும். அது விழுந்துச்சுன்னா அது அங்கிருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே விழுறப்ப நீங்க எப்படி இருக்கும்னு பாத்துக்கங்க, யாருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனாலதான் வந்து இன்வெஸ்டர்ஸ் நீங்க வந்து இந்த வேல்யூவேஷன் ரேஷியோஸை பார்க்கணும். கீழே இறங்கி வர்றப்ப நம்ம வந்து வித்து ஓடிடக்கூடாது. அந்த காம்பவுண்டிங் எஃபெக்டை வந்து அந்த சர்க்கியூட்டை க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்தது கண்டினியூஸா இன்வெஸ்ட் பண்ணணும். எப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அஞ்சு பத்து ஒன்று ரெண்டு, ஒரு மாசத்துக்கு அஞ்சு ஷேர் இல்லை ஆறு ஷேர். ஆறு ஷேர்னா எப்படி, ஒரு கம்பெனியோட ஷேர். இப்போ for example South Indian Bank வந்து நல்ல நிறுவனம் அப்படின்னு நீங்க நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மாசம் மாசம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு ஒரு நூறு நூறை மட்டும் நீங்க கன்சிடர் பண்ணலாம். நான் சொல்றது சின்ன சின்ன ஆட்களுக்கு. நம்ம பெரும்பாலும் நம்ம இதெல்லாம் பேசுற எல்லாமே சின்ன சின்ன ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு அறுநூறு ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க இல்லையா, ஒரு ஆட்டோ டிரைவரு, இல்ல ஒரு தினக்கூலிகளுக்காக போறவங்க, இல்ல ஒரு துணிக்கடை இருக்கும், துணிக்கடையில ஒரு நாளைக்கு வந்து ஒரு அறுநூறு ரூபா சம்பளம் ஐநூறு ரூபா சம்பளத்துக்காக வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, இல்ல ஒரு ஒரு ஆஸ்பத்திரியில போய் நர்ஸா வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் நானூறு ரூபா அப்படின்னா அவங்க ஒரு மாசத்துக்கு எவ்வளவுதான் சேவ் பண்ண முடியும், ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேவ் பண்ண முடியும் மொத்தமா. அந்த ரெண்டாயிரம் ரூபாயில ஒரு எண்பது எழுபத்தஞ்சு சவுத் இந்தியன் பேங்க் ஒரு மாசம் மாசம். அது மாதிரி ஒரு பத்து வருஷம் நீங்க ஒரு இது ஒரு நூறு வாங்கணும், அதுக்கப்புறம் அடுத்து இன்னொன்னு அடுத்து இன்னொன்னு. பெரும்பாலும் இந்த சின்ன சின்ன அமௌண்ட் ரொம்ப நாளைக்கு நீங்க வந்து கண்டினியூஸா இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதுதான் இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். இந்த ஏற்ற இறக்கங்கள், அதாவது இந்த Bear Market, Bull market, correction, ஒரு டெம்பரரி ஃபால், இல்லை டெட் கேட் பவுன்ஸு, ஒரு ஃபால்ஸ் ரேலி, இதெல்லாம் இன்வெஸ்டர்ஸ் கண்டுக்கவே தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்தியாவுடைய சூழல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக மார்க்கெட் வந்து ஒரு பத்து பர்சன்ட் டவுன் ஆயிடுச்சு இல்லை, இதுக்கு ஒவ்வொரு ஃபாலுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். இப்போ ரீசெண்டாக எக்கனாமி வந்து ஸ்லோ டவுன் ஆயிருக்கு அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் விழுவலை, பட் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க. தென் எஃப்ஐஐஸ் வித்து வெளில எடுத்துட்டு போயிட்டாங்க, ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி வெளில எடுத்துருக்காங்க. இதனால ஒரு டென் பர்சன்ட் வந்து ஃபால் இருக்கு. இன்னும் எவ்வளவு தூரம் கீழே போகும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஃபால் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோவிட்.
கோவிட் நைன்டீன்ல ஒரு அன்சர்டன் சுச்சுவேஷன் இருந்தது. அதனால எல்லாருமே விற்று பங்குகளை விற்று அவங்க பணத்தை வெளில எடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டுல ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு அது தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல ஒரு பெரிய கிராஷ் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல யூபிஏ கவர்மெண்ட்னால யூபிஏ எலெக்ஷன்ல ஒரு சில கிராஷஸ் இருந்தது. தென் ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதுகளில் ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருந்தது. தென் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கவர்மெண்ட் செக்டார் பேங்க்ஸ் எல்லாம் வந்து பெரிய என்பிஏ இஷ்யூஸ் இருந்தது. நம்ம கவர்மெண்ட் செக்டார் பேங்க்ஸ் பத்தி நம்ம சொன்னோம் இல்லையா? அதாவது அவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழுல என்ன பண்ணாங்க, நிறையா கவர்மெண்ட் செக்டார் பேங்க் எல்லாம் வந்து மெர்ஜ் பண்ணாங்க. என்பிஏ இஷ்யூஸ்லாம் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அப்ப எல்லாம் வந்து மார்க்கெட் வந்து பயங்கரமா குறையும். அதெல்லாம் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்ல சான்ஸ் தான். இப்படி குறையிறப்ப நம்ம போய் விற்று நம்மளோட காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து அதை எஃபெக்ட் ஆகிராம நம்ம குறையிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். மாதம் மாதம் கண்டினியூஸாக ஒரு மினிமம் குவான்டிட்டி, அதாவது உங்களோட டைம் வந்து நிறையா வச்சுக்கணும், உங்கள் அமௌண்ட் வந்து கம்மியாக வச்சுக்கணும். நீங்கள் எவ்வளோ டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் வாங்குறீங்களோ அவ்வளோ தூரம் ஏர்லியராக ஆரம்பிக்கணும். ரொம்ப ரொம்ப ஏர்லியராக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை. ஸோ இதுதாங்க அந்த Bear Market Bull market அப்படின்ற விஷயத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த தலைப்புல Peter Lynch அவர்களும் ஜான் அவர்களும் என்ன டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்றத பார்ப்போம். எல்லாருக்கும் நன்றி.